Hello ladies and gentleman, for example Titanic film எடுத்துக்கோ. அந்த படத்தில் வந்து ஆக்ட்ரஸ் ஆக்டருக்கு வந்து வயசாகி போயிருக்கலாம், அந்த டெக்னாலஜி மாறி போயிருக்கலாம். பட் அந்த படத்தை நம்ம இப்போ பார்க்கும்போது கூட ஒரு ஃபீல் வரும். ஸோ அதுதான் லவ். லவ்க்கு என்றைக்குமே வயசாகாது. நிறைய பேர் வந்து அது ஹார்மோன் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது ஃபேக்குன்னு சொல்லலாம். பட் லவ் வந்து லவ்வர்ஸ் டே எப்படி புரியாத புதிராக இருக்கோ அந்த மாதிரி லவ்வுமே ஒரு மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. ஸோ அதை நம்ம என்னென்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அபவுட் வேலண்டைன்ஸ் டே. வேலண்டைன்னா யார், Lupercalia ஃபெஸ்டிவலுக்கும் அந்த வேலண்டைன்ஸ் டேக்கும் என்ன சம்மந்தம்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி மூன்றாம் நூற்றாண்டில் ரோம் நாட்டில் வந்து
இரண்டாம் கிளாடியஸ்னு ஒரு அரசர் இருந்தார்.
அந்த அரசர் வந்து நிறைய பேரை வந்து அவருடைய இராணுவத்தில் சேர்த்துட்டு இருந்தார் ஆயிரக்கணக்கில். பட் இருந்தாலும் போதிய ஆள் வந்து பத்தலை, அந்த இராணுவத்தில் பத்தலை. ஸோ அவருக்கு வந்து ஆசை, நிறைய நாட்டை வந்து படையெடுத்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. பட் யாருமே ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணல. அது என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கெஸ் பண்ணார்னா, எல்லாருமே மேரேஜ் பண்ணுறதுனாலையும் லவ் பண்ணுறதுனாலையும் தான் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண மாட்றாங்கன்னு சொல்லிட்டு அவர் நம்பினார். அதனால் என்ன பண்ணார்னா பேன் பண்ணுறாரு. மேரேஜ் பண்ணுற பண்ணுறதையும் லவ் பண்ணுறதையும் பேன் பண்ணுறாரு. மீறி மேரேஜ் யாருனா பண்ணாங்கன்னா, லவ் பண்ணாங்கன்னா அது தெரிஞ்சதுன்னா இருட்டறையில் சிறையில் சிறையில் வந்து அடைச்சி கல்லால் அடித்து தலையை துண்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சட்டம் போடுறாரு. அதாவது பேகன் மதம் தான் அதிகமாக இருக்காங்க. அந்த பேகன் மதத்துக்கிட்ட தான் அவர் சொல்கிறாரு. கிறிஸ்டின்ஸ் கிறிஸ்டின்ஸ் வந்து அப்போ கம்மியாக தான் இருக்காங்க. அது வந்து ஒரு நியூவான ஒரு ரிலி ரிலீஜியன். அது வந்து மூன்றாம் நூற்றாண்டில் இந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த வேலண்டைன், செயின்ட் வேலண்டைன்ற father வந்து அதெல்லாம் எதுவுமே பொருட்படுத்தாமல் தைரியமாக வந்து சீக்ரெட்டாக மேரேஜ் பண்ணி வச்சுட்டு இருந்தார். அவரை தேடி யார் வராங்களோ சொல் அவருக்கு அவங்களுக்கு வந்து மேரேஜ் பண்ணி வச்சுட்டு இருந்தார். இந்த பேகன் மதத்துலேயும் மேரேஜ் பண்ணி வச்சுட்டு இருந்தார். பேகன் மதத்துலேருந்து கிறிஸ்டியன்ஸுக்கும் கலப்பு திருமணமும் அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு இருந்தார். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிறிஸ்டின்ஸ்குள்ளே மேரேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து அர அரசர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. சரி, சின்ன மதம் தானே, அவங்களுக்குள்ளே பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டார். இந்த பேகன் மதத்துலேருந்து கிறிஸ்டியன்ஸுக்கும் வந்து கலப்பு திருமணம் பண்ணும்போது தான் அவர் வந்து டென்ஷன் ஆகுறாரு. இந்த மாதிரி ஆகும்போது இருட்டறையில் அடைச்சி நிறைய சித்திரவதை பண்ணுறாங்க. செயின்ட் வேலண்டைனை சித்திரவதை பண்ணுறாங்க. பண்ணதுக்கப்புறம் இந்த தலைமை காவலாளியை சந்திக்க ஒரு பெண் வராங்க. அதான் பார்வையற்ற பெண் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ சம் டிசீஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவர் வந்து ஹீல் பண்ணுறாரு. வேலண்டைன் ஹீல் பண்ணும்போது அந்த பொண்ணுக்கு வந்து லவ் வந்துடுது, இவருக்கும் லவ் வருது அந்த பொண்ணு மேலே. ஒரு காவலாளிக்கிட்ட கடைசியாக அவர் சாகிறதுக்கு முன்னாடி நாள் ஒரு காவலாளிக்கிட்ட ஒரு க்ரீட்டிங் கார்டில் ஃப்ரம் வேலண்டைன் அப்படின்னு சொல்லிட்டு லவ் லெட்டர் மாதிரி எழுதி கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து அடுத்த நாள் வந்து மக்கள் மத்தியில் மரண தண்டனை கொடுக்குறாங்க. கல்லால் அடித்து தலையை துண்டித்து மரண மரண தண்டனை கொடுக்குறாங்க. அப்போது கொடுத்ததுக்கப்புறம் மக்களுக்கு வந்து அவர் மேலே ஒரு பெரிய மதிப்பு வருது. காதலுக்காக உயிரை விட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்டீன்த் பிப்ரவரி ஃபோர்டீன்த் அன்னைக்கு இறக்குறாரு. ஸோ அந்த நாள் தான் வந்து வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு கூற்று இருக்குது. வேறு வருஷத்தில் அதே வேலண்டைன் என்ற பேரில் அது வந்து ஹெல்ப் மேரேஜுக்கு ஹெல்ப் பண்ண ஒருத்தர் வந்து மறுபடியும் சிறையில் அடைக்கப்பட்டு அதே அரசரால் இரண்டாம் கிளாடியஸ் அவரால் வந்து கொல்லப்படுறாரு. ஸோ இந்த இரண்டு வேலண்டைனையும் கொண்டாடுற தினம் தான் வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா லைக் இந்த Lupercalia அப்படின்னு ஒரு ஃபெஸ்டிவல் இருக்குது இந்த பேகன் மதத்தில். அது வந்து ஒரு பழைய ஃபெஸ்டிவல், மூன்று நாள் வந்து நடக்கும். பிப்ரவரி லெவன் டுவெல் தேர்ட்டின்னு சொல்லிட்டு மூணு நாள் நடக்கும். தேர்ட்டீன் வந்து கொஞ்சம் மெயினான ஃபெஸ்டிவல். அப்போது வந்து அந்த ஃபெஸ்டிவலில் என்னென்னா விலங்குகளை வந்து கொல்லுவாங்க. ஆடு மாடு நாயெல்லாம் வந்து கொன்று, ஆக்சுவலி நாயை கொல்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த விதத்தில் உண்மை அப்படின்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி கொன்று விருந்த விருந்து வந்து நடக்கும். ஸோ அது லெஃப்ட் ஓவர் ஸ்கின்னு குடல்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து இளம் பெண்களை வந்து அடிப்பாங்களாம், ரத்தம் வர மாதிரி அடிப்பாங்களாம் ஆண்கள். அப்படி அடித்து யாருக்கு வந்து அதிக ரத்தம் வருதோ ஸோ அவங்க வந்து நல்ல ஒரு பெண், because அந்த ஃபெர்டிலிட்டி போகும், எப்படி எப்படி சொல்கிறது, லைக் நல்ல குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புகிறாங்க. பட் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வலிக்கிற மாதிரிலாம் அடிக்க மாட்டாங்க, லைட்டாக தான் அடிப்பாங்க சம்பிரதாயத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இன்னொன்று என்னென்னா லைக் பாக்ஸில் இளம் பெண்களுடைய பேர் வந்து எழுதி போடுவாங்க. அதை வந்து ஆண் எடுப்பாங்க, ஆண்கள் எடுப்பாங்க. அதில் எந்த பொண்ணுடைய பேர் வருதோ அவங்க கூட டேட் பண்ணுவாங்க. அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஃபெஸ்டிவலில் அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. பிடிச்சிருந்தா மேரேஜ் பண்ணிக்குவாங்க, இல்லை செட் ஆகலை அப்படின்னு சொல் சொன்னால் பிரிஞ்சிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒன்று நடந்துட்டு இருந்தது. இது வந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதி நடக்கும், பதினாலு இல்லை பிப்ரவரி பதிமூணு. எப்படி இது வேலண்டைன்ஸ் டேவாக மாறிச்சு அப்படின்னா, இந்த பேகன் மதம் வந்து ஒரு பெரிய மதம், கிறிஸ்டியன்ஸ் வந்து கம்மியாக தான் இருந்தாங்க. அப்போ வந்து ஃபோர்டீன்த் வந்து இந்த வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க இல்லையா. ஸோ இது வந்து ரெண்டுத்தையுமே மெர்ஜ் பண்ணிட்டாங்க. எப்படின்னா லைக் இவங்க அதிகமாக இருக்காங்க பேகன் மதம், இவங்க வந்து கிறிஸ்டினாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையுமே மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ரெண்டுத்தையுமே சேர்த்து பிப்ரவரி ஃபோர்டீன்த் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. சில பேர் வந்து இந்த பேகன் மதத்துலேருந்து கிறிஸ்டியன்ஸ்க்கு மாறினாங்க, சில பேர் மாறல, இந்த ஃபெஸ்டிவலுக்காகவே மாறாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அஞ்சாம் நூற்றாண்டில் தான் போப் ஜெலசியஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து லைக் சொல்கிறாரு, பிப்ரவரி ஃபோர்டீன்த்து தான் வந்து லவ்வர்ஸ் டே வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாரு. இது இருந்துகிட்டு இருக்குது. இது ஒரு கூற்று இருக்குது. இன்னொன்று என்னென்னா லைக் பத்து வேலண்டைன், அதாவது இந்த கத்தோலிக்க இதில் வந்து பத்து வேலண்டைனை கொண்டாடுற தினமாக வேலண்டைன்ஸ் டே வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த மூணு கூற்றில் எது வந்து உண்மைன்னு தெரியல. பட் இந்த மூணு தான் உண்மைக்கு நெருக்கமாக இருக்குது. பட் நிறைய உண்மைகளை வந்து சொல்கிறாங்க வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்லிட்டு. இது மூணு தான் வந்து ரொம்ப நம்பக்கூடியதாக இருக்குது. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த வேலண்டைன்ஸ் டே வந்து ஒரு பிஸ்னஸாக மாறிச்சு. அது எப்போ மாறிச்சுனாக்கா, இந்த பதினேழாம் நூற்றாண்டில் வந்து க்ரீட்டிங் கார்ட்ஸ் வந்து அதிகமாக அடிக்க ஆரம்பித்தாங்க அமெரிக்காவில். இது அமெரிக்காவுக்கு போகும்போது தான் பெரிய பிஸ்னஸாக மாறுது. அதில் வந்து ஃப்ரம் your Valentine B Valentine சொல்லிட்டு அதில் இருக்குது. ஸோ அவர் எழுதினார் இல்லையா வேலண்டைன், ஸோ அந்த இது அப்படியே ஃபாலோ ஆகுது. பதினேழாம் நூற்றாண்டில் தான் வந்து அமெரிக்காவில் போய் பெரிய பிஸ்னஸாக மாறுது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாள் தான் இருந்தது வேலண்டைன்ஸ் டே. அதுக்கப்புறம் ஏழு நாளாக மாற்றினாங்க. இது வந்து பெரிய பிஸ்னஸ்க்காக. ஒரு நாள் இருந்தால் நிறைய வேஸ்ட் ஆகிடும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாளில் வந்து பிஸ்னஸ் அதிகமாக போகாது. அது லவ்வர்ஸுக்குமே வந்து ஃபேவராக இருந்தது. இந்த செவன் டேஸ் அந்த எயிட் டேஸ் வந்து லவ்வர்ஸ்க்குமே ஃபேவராக இருந்தது. எடுத்த உடனே போய் லவ் சொல்லி ரிஜெக்ட் ஆகிறதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம். ரோஸ் டே, அப்புறம் வந்து ப்ரொப்போஸ் டே, அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியும் லவ்வர்ஸ்க்காகவும் இந்த பிஸ்னஸ்க்காகவும் அதை மாற்றிட்டாங்க செவன் டே எயிட் டேஸாக. வேலண்டைன்ஸ் டே வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர், இது இதை ஏன் இங்கே கொண்டாடுறீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்க்கிறாங்க. பட் தமிழ்நாட்டிலே ஒரு லவ்வர்ஸ் டே இருக்குது. ஆக்சுவலி சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட ஒரு வசந்த விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. பட் நான் எப்படி பார்த்தா ஜனவரியில் அதை நம்ம கொண்டாடி இருக்கணும், அது நம்ம பண்ணலை. பட் நார்த் இந்தியாவில் அது மாதிரி ஒன்று இருக்குது, வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழா இருக்குது. ஜப்பானில் ஏழாம் தேதி ஏழாம் மாதம் நைட்டில் கொண்டாடுற ஒரு லவ்வர்ஸ் டே சம்திங் ஏதோ ஒன்று இருக்குது. பட் இந்த மாதிரி எல்லா நாட்டிலையுமே எல்லாம் இருக்குது. பட் பிப்ரவரி ஃபோர்டீன்த் பர்டிகுலராக வந்து கொண்டாடுறாங்க. ஒரு பெரிய பிஸ்னஸாக மாறிடுச்சு. இப்போ ரெட் கலர் ரோஸ் கொடுத்தாங்கன்னா நான் வந்து ரொம்ப லவ் பண்ணுறேன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு முன்னாடி opposite party yellow colour rose கொடுத்துட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் நான் ஃப்ரெண்டாக தான் இருப்பேன், நம்ம சேர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீனிங் இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரெஸ் கோடில் வந்து சொல்லாமல் அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது லவ், அந்த மாதிரி ஒரு விஷயம். க்ரீன் கலர்னால் ஓகே லவ் பண்ணுறேன் அப்படின்னு அர்த்தம். பிங்க் கலர்னால் கூடிய சீக்கிரத்தில் வந்து நான் என்னுடைய முடிவை சொல்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ரெட் கலர்னால் லவ் பிடிக்காமல் பயந்து ஓடுறாங்க இல்லையா, ஸோ அவங்க ரெட் கலர் ட்ரெஸ் அணிவாங்க. பிளாக் கலர் வந்து ஆல்ரெடி பிரேக்கப் ஆகி லவ் வந்து ரொம்ப வெறுத்து போனவங்க. எல்லோ கலர் வந்து பிரேக்கப் ஆகி சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறதா அர்த்தம். அதுக்கப்புறம் சாம்பல் நிறம் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஒயிட் கலர் வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் என்னுடைய ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கலருக்குமே ஒவ்வொன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஆரஞ்சு, நான் வந்து இப்போ லவ் நல்லா போயிட்டுருக்கு, ஸோ மேரேஜ் பண்ணுறதுக்கு நான் ஓகே சம்மதம் அப்படின்னு சொல்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இது வந்து பெரிய பிஸ்னஸாக மாறிடுச்சு லவ்வர்ஸ் டே. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற க்ரீட்டிங் கார்டில் ஹார்ட்டின் சிம்பிள் இருக்கிற மாதிரி முன்னாடி பேகன் மதத்தில் இருந்த க்ரீட்டிங் கார்டில் வந்து கியூபிடுன்ற சிம்பிள் இருந்ததாக சொல்லப்படுது. ஸோ வேலண்டைன், இதுதான் Valentine's day about Valentine's day and Lupercalia festival. So இதுதான் சொல்லப்படுது ஹிஸ்ட்ரியில். இதை வந்து யாருக்காவது தெரியலன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோ சென்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து வேலண்டைன்னா லவ் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. வேலண்டைன்னா மீனிங் வந்து ஏதோ பிரிட்டிஷ் இங்கிலீஷ், அமெரிக்கன் இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி லவ்னுன்ற ஒரு மீனிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ நானும் அப்படி தான் சின்ன வயசில் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ என்ன வேலண்டைன்னா என்ன, லவ்வாக இருக்கு, லவ்வுக்கு இன்னொரு மீனிங்கோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். பட் இதுதான் about Valentine's day history. So யாருக்காவது அனுப்பணும்னு நினச்சா இதை அனுப்புங்க. அப்புறம் கமெண்ட்டில் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ கண்டினியூஸாக வரும். Thank you so much. So நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you so much.
காதலினால் மானிடனுக்குக் கலவி உண்டாகும். கலவியிலே மானிடனுக்குக் கவலை தீரும். காதலினால் மானிடனுக்குக் கவிதையும் உண்டாகும். கானமுண்டாம் சிற்பமுதற் கலைகளுமுண்டாம். ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே. மகாகவி பாரதி.